Hi viewers, gold குருவின் அன்பு வணக்கங்கள். இன்று 23 ஏப்ரல் மாதம் 2025. எல்லாம் தெரியும்னு சொல்லி குழப்பத்தோடு இருக்கிறத விட எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லி தெளிவாக இருந்தோம்னு வைங்களேன், வெற்றி நிச்சயம். இது வேத சத்தியம். உலகத்திலேயே gold அதிகமாக கன்சியூம் பண்ணுற நாடு முதல் இடத்துல இருக்குது நம்ம இந்தியா தாங்க. அதில் ஜுவல்லரி மட்டும் 73%, இண்டஸ்ட்ரியல் யூசேஜுக்காக 1.4%, ETF 2.7, காயினா 6.9%, மீதி எல்லாமே புல்லியன், அதாவது 15.9% புல்லியனாகவே கன்சியூம் ஆகுதுங்க. இன்று 22 கேரட் தங்கம் 1 கிராம் 9,015 ரூபாய். 22 கேரட் ஒரு சவரன் 72,120 ரூபாய். நேற்று காலையில் 1 கிராம் தங்கம் 9,290 ரூபாய்க்கு விற்பனை துவங்கியது. அதைத் தொடர்ந்து தங்கத்தின் விலையில் மாற்றமில்லாமல் நேற்று முழுவதும் அதே விலை நீடித்தது. அந்த விலையை இன்று காலை தங்கத்தின் விலையுடன் ஒப்பிட்டு பார்த்தால் கிராம் ஒன்றிற்கு 275 ரூபாய் குறைந்துள்ளது. அதாவது ஒரே நாளில் ஒரு சவரன் ஒன்றிற்கு 2,200 ரூபாய் குறைந்துள்ளது. 24 கேரட் 1 கிராம் தங்கம் 9,932 ரூபாய். 24 கேரட் 10 கிராம் தங்கம் 99,320 ரூபாய். வெள்ளி 1 கிராம் 111 ரூபாய். 1 கிலோ பார் வெள்ளி 1,11,000 ரூபாய். வெள்ளியின் விலையில் எவ்வித மாற்றமும் இல்லை. நன்றி, வாழ்க வளமுடன். நம்ம வடபழனி SR jewellery இப்போது வளசரவாக்கத்தில் புதிய கிளை உருவாகி இருக்குது. அதுக்கு salesman, sales woman, cashier, house keeping, watchman, driver எல்லாரும் தேவைப்படுறாங்க. அதுக்கு கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 10வது பாஸ் பண்ணியிருந்தாலே போதுங்க. கண்டிப்பாக இதை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஃபார்வேர்ட் பண்ணுங்கள், ஏன்னா அவங்களும் பயன்பெறட்டுமே. அது மட்டும் இல்லை, ஃப்ளோர் இன்சார்ஜ், மேனேஜர், HR பல்வேறு போஸ்ட் காலியாக இருக்குது. யாராக இருந்தால் அப்ளை பண்ண சொல்லுங்கள். Contact number 6385696528. அதுக்கப்புறம் 9884051510. Thank you.
Design of the day இன்றைய ஸ்பெஷல் பார்த்தீங்களா? ஆமாங்க, எல்லாமே சாத்தியம். இப்போ இருக்கிற டெக்னாலஜி படி, தொழில்நுட்ப வளர்ச்சிப்படி பார்த்திங்கன்னா நாம் என்னென்ன நினைக்கிறோமோ அது எல்லாமே கனவு எல்லாமே நினைவாகக்கூடிய விஷயம். அதாவது நம்ம வந்து ஃபாண்ட்டு, இந்த இத்தாலி ஃபாண்ட்டு, ரோமன் ஃபாண்ட்டு, இந்த மாதிரி நிறைய ஃபாண்ட் இருக்குது பார்த்திங்கன்னா டிசைன்ஸு. அதில் ஆல்ஃபபெட்டிக்கில் அதில் என்ன வேணால் நீங்கள் நினச்சிக்கிட்டு கம்ப்யூட்டரில் அந்த ஃபாண்ட்டை எடுத்துகிட்டு அதை அப்படியே டிசைனாகவே பண்ணலாம். அந்த மாதிரி பண்ண ஒரு டாலர் தான் இது. WA அப்படின்ற டாலர் வித்தியாசமாக கஸ்டமர் அவங்க கொடுத்து அவங்களுடைய கற்பனை திறனுக்கேற்ற என்னவோ அதே மாதிரி பண்ணியிருக்கோம். டாலர் மட்டும் இல்லைங்க, ரிங்கு, பிரேஸ்லெட்டு, செயின் எல்லாமே இந்த மாதிரி பண்ணலாம்.